மன்னாரில் காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக இன்றைய 47வது நாளாகவும் போராட்டம் முன்னெடுக்கப்படும் நிலையில் நாளைய தினம் மாலை கொழும்பில் பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார். காற்றாலை மின்கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டம் இன்றுடன் 47வது நாட்களை கடக்கின்றது. மன்னாரில் காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டம் நாளைய தினம் வெள்ளிக்கிழமை கொழும்பில் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன் மாலை 2 மணியளவில் முன்னெடுக்கப்படவுள்ளது. மன்னார் மாவட்டத்திலிருந்து பல நூற்றுக்கணக்கான மக்கள் தமது கிராமங்களில் இருந்து கலந்து கொள்ள உள்ளனர். அதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் புதிதாக அமைக்கப்படவுள்ள 14 காற்றாலை மின் கோபுர வேலை திட்டங்கள் அனைத்தும் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். மன்னார் மாவட்டத்தில் கனிய மணல் அகழ்வுக்கு எவ்வித அனுமதியும் வழங்கக்கூடாது. ஏற்கனவே மன்னார் மாவட்டத்தில் 36 காற்றாலை மின் கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளமையினால் மன்னார் மக்கள் பல்வேறு பிரச்சினைகளுக்கும் அசௌகரியங்களுக்கும் முகம் கொடுத்து வருகின்றனர். எனவே மக்களின் பிரச்சினைகள் உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் ஆகிய 3 கோரிக்கைகளை முன்வைத்து குறித்த போராட்டம் கடந்த 47 நாட்களாக மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. எனினும் அரசாங்கத்தால் இதுவரை எவ்வித சாதகமான பதிலும் கிடைக்கவில்லை. இந்நிலையில் குறித்த கோரிக்கைகளை முன்வைத்து நாளைய தினம் மாலை ஜனாதிபதி செயலகம் முன் போராட்டம் இடம்பெற உள்ளது. குறித்த போராட்டத்தில் தென்பகுதியில் உள்ள சிங்கள சகோதரர்களும் மத தலைவர்களும் இணைந்து போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளனர். எனவே குறித்த போராட்டத்தில் புத்திஜீவிகள், மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள் உள்ளடங்கலாக அனைத்து தரப்பினரும் இணைந்து ஆதரவை வழங்க முன்வந்துள்ளனர். அவர்களையும் வரவேற்கின்றோம். தேசத்தின் குரலாக நாளைய தினம் வெள்ளிக்கிழமை மாலை ஜனாதிபதி செயலகத்துக்கு முன் எமது குரல் ஒலிக்கும் என அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார்.